தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பகவானது பயிற்சி. இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் தரப்போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பலம் உண்டு எனில் அது குரு பகவானுக்கு மட்டுமே. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் இயற்கையில் சுபகிரகமாக வருகின்றார். ஒன்பது நவகிரகங்களில் பிரகஸ்பதி என்று அழைக்கின்றோம். பஞ்சமகா புருஷ கிரகங்கள் ஐந்தில் குரு பகவானே பிரதானமாக வருகின்றார். அதை தாண்டி இயற்கையில் பூர்ண சுபகிரகம். இந்த குரு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கக்கூடிய நிலையில ஒருத்தர் இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையை ஒரு சுபத்தன்மையாக ஒரு முன்னேற்றமான ஒரு இடத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. இவ்வளவு வலிமை வாய்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானாதிபதி, எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதியாக வருகின்றார். இவர் உங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் கடந்த காலகட்டத்தில் இருந்தார். ஒன்பதில் குரு ஓடி போனவனையும் வாழ வைப்பார். ஒன்பதாம் இடத்து குரு என்று சொல்கின்றோம். ஆக கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் குரு பகவான் இருந்து அவரது பார்வை உங்க ராசி மீது முழுமையாக விழுந்தாலும் கூட குரு பகவானது சுபத்தன்மை குறைந்து இருந்ததனால் ஒரு சில சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தது. ஒரு முன்னேற்றமான நிலைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. குரு பகவான் பாக்கியத்தில் இருந்தாலும் கூட தன்னுடைய பாக்கியஸ்தானம் பலம் இல்லாமல் இருந்தது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் பாவகத்தில் கடந்த காலகட்டங்களில் ராகுவுடன் இணைந்த குரு, ராகு பகவான் இயற்கையில் பாவகிரகம், குரு பகவான் இயற்கையில் சுபகிரகம். குரு பகவான் ஒரு இடத்துல வலிமை குறைகிறார், ஒரு கிரக இணைவுல வலிமை குறைகிறார் என்றால் அது ராகு பகவானுடன் இணையும் பொழுது. அதே போல குரு பகவான் பூர்ண சுபகிரகமாக வருவதால் இவரது வக்ர நிலையும் ஒரு சில அசுபத்தன்மைகளை கொடுக்கும். ஆக கடந்த காலகட்டங்களில் ஒன்பதாம் பாவகத்தில் குரு பகவான் இருந்தாலும் கூட அவருடைய சுபத்தன்மை சற்றே குறைவாக இருந்ததனால் சிம்மராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு திசாபுத்தியின் வலிமையினால் முன்னேற்றத்தையும் கொடுத்தது. நிறைய பேருக்கு இந்த கிரக அமைப்புகளால் ஒரு சில தடங்களையும் தடுமாற்றத்தையும் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலையையும் கொடுத்தது. கண்ணுக்கு தெரிஞ்சு கை கட்டிய ஒரு வாய்ப்பு, ஆனால் அது நம்ம சரியா பயன்படுத்திக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில தள்ளப்பட்டாங்க. கவலைகள் வேண்டாம். சிம்மராசி நண்பர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிகள் இருந்தாலும் கூட இந்த குரு பயிற்சியின் மூலம் அழகாக இந்த நெருக்கடிகளில் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆல்ரெடி பாருங்க, சிம்மராசி நண்பர்கள் கண்டகச்சனிங்கிற பிடியில இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு சில பாதகம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம். அதை தாண்டி குரு பகவான் பத்தாம் பாவகத்திற்கு இடம் மாறுகிறார். பத்தில் குரு பகவான் வரும் பொழுது பட்டம் பதவிகள் பறிபோகும் என்று சொல்கின்ற சொல்லுக்கிணங்க நமக்கு ஏதாவது வேலையில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்துருமா, உத்தியோக ரீதியான தடுமாற்றங்கள் இருந்துருமா அப்படிங்கிறது நிறைய சிம்மராசி நண்பர்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆக இந்த காலகட்டத்தில் பாருங்க, குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. அவர் பத்தாம் பாவகத்தில் வரும் பொழுது தொண்ணூறு சதவீதம் பெரிய லெவல்ல சிரமங்கள் இருக்காது. அதை தாண்டி குரு பகவான் பத்தில் இருக்கும் பொழுது பதவிகள் பறிபோகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருமே, ஆனால் அது நம்மளுடைய கவனக்குறைவும் அதுல ஒரு காரணமா இருக்கும். இந்த நாள்ல உங்களுக்கு பத்தாம் பாவகத்தில் குரு பகவான் வரார். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடியுமே நம்ம கவனமா எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி செயல்படும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை அழகாக சரி பண்ணலாம். அதை தாண்டி உயர் பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதானே தவிர ஒரு கவனத்தை கொடுப்பாரே தவிர, ஒரு சின்ன சின்ன பதட்டத்தை கொடுப்பாரே தவிர எல்லாமே பறி போயிரும், எல்லாமே இழந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல இப்ப பத்தாம் பாவகத்துக்கு வருகின்ற குரு பகவான் உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு வலிமையான ஸ்தானத்தில் இருந்து விட்டால் நீங்க பயப்பட தேவையில்லை. அதையும் தாண்டி பத்தில் குரு வரும் பொழுது உங்களுடைய திசா புத்திநாதன் சாதகமாக இருந்துட்டால் அந்த இடத்திலையும் நீங்க பயப்பட தேவையில்லை. ஆக இந்த குரு பகவான் பத்தாம் பாவகத்திற்கு வரும் பொழுது நிறைய பேருக்கு பதவியில் மாற்றம் வரும், பதவிகள் பறிபோகும் என்பதை தாண்டி ஒரு பதவி நமக்கு சாதகம் இல்லாம போகும் பொழுது அடுத்த நிலைக்கு வரும் பொழுதும் அந்த பதவி பறிபோன மாதிரிதான். நம்ம இருந்த நிலை விட்டு உயர்நிலைக்கு நம்ம போறோம் அப்படிங்கும் போது இருக்கிற தொழில் நமக்கு மைனஸ் ஆகி இனி அடுத்த ப்ரமோஷன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் ஆகும். அதனால் பதவி உயர்வு பெறுவதும் பதவிகள் பரிபோனத்துக்கு சமம் என்று சொல்கின்றோம். இருக்கிற ஒரு ஃபீல்டை விட்டு அடுத்த நிலைக்கு நம்ம போறோம். ஸோ அதை தாண்டி ஒரு சில நண்பர்களுக்கு சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிக முதலீடு இந்த நேரத்துல நாம போடாம இருப்பது நல்லது. அதை தாண்டி பார்ட்னர் லைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், போடக்கூடிய முதலீடுகள், அடுத்ததான் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ், இதெல்லாமே கொஞ்சம் கவனமா செயல்படுத்தணும். உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இல்லாம பார்த்துக்கணும். அவ்வளவுதானே தவிர பத்தில் குரு வரும் பொழுது எல்லாமே நமக்கு பாலா போயிடும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் தேவையில்லை. அதை தாண்டி குரு பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட தான் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். ஆக இந்த குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு தசம குருவாக அமர்ந்து அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தசம கேந்திரம் என்னும் பத்தாம் இடத்தில் அமர்ந்து தனஸ்தானம் என்கின்ற இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் சிம்மராசி நண்பர்களுக்கு இருந்த மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகள் சரியாகும். அதை தாண்டி நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டேன், எனக்கு அது வரவே இல்லை, நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தில் அந்த பணம் உங்க கைக்கு வரும். இழந்ததை மீண்டும் திரும்ப பெறக்கூடிய ஒரு கால அமைப்பு. அதே போல நான் ஒரு இடத்துல பணம் வாங்கியிருக்கேன், அது பெரிய லெவல்ல கட்ட முடியல, நூறு சதவீதம் இந்த இடத்துல நீங்க வாங்கின கடன் கட்டிடுவீங்க, உங்களுடைய நம்பிக்கையை காப்பாத்திடுவீங்க. ஏன்னா பெரும்பாலும் பாருங்க சிம்மராசி நண்பர்கள் நம்பிக்கை நாணயத்தோட நடந்துக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் உடையவர்கள். யார் முன்னாடியும் நம்ம அசிங்கப்பற்றக்கூடாது, நம்மளுடைய சுய மரியாதை கெட்டு போகக்கூடாது. பணம் போனா போயிட்டு போகுது, பொருள் போனா போயிட்டு போகுது, ஆனா மரியாதை குறையக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இப்போ கண்டகச்சனி ஒரு புறம், இரண்டாம் பாவகத்தில் கேதுவுடைய தாக்கம் கடந்த ஒரு காலகட்டம் பொறுத்தவரையும் மிகப்பெரிய ஒரு மன நெருக்கடி. எவ்வளவு பெரிய ஒரு திறமை இருந்தாலும் கூட நம்ம திறமைகள் முழுசா வெளிப்படுத்த முடியல, நம்மளுடைய முயற்சிகள் முழுசா போய் நடக்கல, நம்மளுடைய காரியங்கள் எதுவுமே சாதகமா அமையல, எடுக்கக்கூடியது எல்லாமே தடங்கள். அப்போ கொடுத்த இடத்துலையும் பாருங்க நமக்கு பணம் வரல, வாங்கின இடத்துலையும் கொடுக்க முடியல, நம்பிக்கை நாணயத்தை காப்பாத்துவோமா, நம்ம இத்தனை வருஷம் கட்டி காப்பாத்தி கொண்டு வந்த கௌரவம் அந்தஸ்து கெட்டு போயிருவோமா, நம்மளை யாராவது வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசிடுவாங்களோ, நம்ம பாதிக்கப்படுறதன் மூலமா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மன நிம்மதி குறைஞ்சு போயிருமா. தன்னை பெரிதென்று நினைப்பதை காட்டிலும் கூட தன் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய சந்தோஷமே பெரிதென்று வாழக்கூடியவங்க சிம்மராசி நண்பர்கள். அரசனை போல் வாழணுங்கிற தகுதி உடையவர்கள், ராஜாவா இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய ராசிக்கு அதிபதியா வரக்கூடியவங்க. ஆக இந்த ஒரு கால அமைப்பு உங்களுடைய கௌரவம் கெடாமல், கண்டகச்சனியுடைய தாக்கம் உங்களுக்கு பெருசா ஒன்று தொழில் பாதிப்புகள் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரங்கள் சரிவில்லாமல் கொண்டு வரக்கூடிய குருவாகவே தசம குரு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இரண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த காலமைப்பு பொருளாதார நிலை சீர்படும், இதுவரையும் இருந்த நெருக்கடிகள் விலகும், உங்களுடைய குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இரண்டாம் பாவகம் தனஸ்தானம் என்பது போல் இரண்டாம் பாவகமே குடும்பஸ்தானம். அதே போல பாருங்க, குடும்பத்துல எவ்வளவு பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் கணவன் மனைவி புரிதல் இல்லை, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் புரிதல் இல்லை, அதே போல சக உறவினர்கள் நமக்கு புரிதல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட உங்களுடைய குடும்பத்துடைய மன நிம்மதியை கொடுப்பார் இந்த குரு பகவான். அதை தாண்டி இரண்டாம் பாவகம் கல்விக்கு மிக முக்கியமான ஸ்தானம். ஏன்னா இரண்டாம் பாவகாதிபதி புதன். அப்போ உங்களுக்கு பாருங்க, இரண்டாம் பாவகமே கல்வி ஸ்தானாதிபதியாகவும் வருகிறது. அதே போல கல்வி காரகன் புதனாவே வருகிறார். ஆக இந்த அமைப்பு குருவின் பார்வை இரண்டாம் பாவகத்திற்கு பெறுவதால் உயர்கல்விகள் பலப்படும், ஆரம்ப நிலை கல்வியும் பலப்படும், அதை தாண்டி உயர்கல்விகள் இன்னும் பலப்படும். ஏனால் உயர்ந்த கல்வியை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் அடிப்படை கல்வி முதல் உயர்கல்வி வரை எவ்வளவு தடை இருந்தாலும் தடைகள் விலகும். பொதுவா சார் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரு படிப்புக்கு ஒரு தடங்கள் இருக்கு, தீந்துருமா? நிச்சயம் தீரும். அதே போல இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானத்தை தாண்டி கல்விஸ்தானம், கல்விஸ்தானத்தை தாண்டி தனஸ்தானம், தனஸ்தானத்தையும் தாண்டி ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய வளர்ச்சிகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆக உங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு குறைகள் இருந்தாலும் வளர்ச்சிகள்ல தடங்கள் இருந்தாலும் கட்டாயம் இந்த நேரத்துல தீர்ந்து சிம்மராசியில பிறந்ததுக்காக நான் ஒரு பெருமை கொள்றேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதை தாண்டி நான்காம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை. நான்காம் பாவகம் என்பது அசையா சொத்துக்களுக்கான இடம். மண், மனை, அதே போல வாகன சேர்க்கை, பொன் பொருள் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு அதிபதியான ஒரு ஸ்தானம்தான் நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகத்துக்கு குரு பகவான் தனது நேரடி ஏழாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் இதுவரையும் சிம்மராசியில நாம பிறந்து எதுவுமே பெருசா சாதிக்கல, ஒரு மண்மனை அமைவு கூட நமக்கு இல்லை, ஒரு அதே நேரத்துல வண்டி வாகனங்கள் கூட நமக்கு சரியா அமையல, அதே போல தாயுடைய உறவுகள் நமக்கு சரியா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல பூமி சேர்க்கை உண்டு, மனை சேர்க்கை உண்டு, மாதுரு என்று சொல்லக்கூடிய தாய் வழி உறவுகள் பலம் உண்டு. அம்மா கிட்ட நான் சரியா பேச முடியலைங்க, இல்ல அம்மா என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு தன்னுடைய அம்மாவுடைய பாசம் பற்று தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அம்மா கிட்ட எனக்கு ஒரு சின்ன கெட்ட பேர் வாங்கிட்டேன், அதனால அம்மா மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்குன்னு ஒதுங்கி நிற்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிச்சயம் இந்த நேரத்துல ஒரு புரிதல் கொடுத்து உங்களுடைய தாய் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தாய் வழி உறவுகள், சித்தி, பெரியம்மா, தாய் மாமன் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் வழி உறவுகளும் பலப்படும். அதை தாண்டி நாலாம் பாவகம் என்பது ஒரு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இதுவரையும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு பெரியான ஒரு அந்தஸ்து இல்லை, ஒரு பெரிய லெவல்ல நமக்கான மதிப்பு மரியாதை சமூகத்துல இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். நான்காம் பாவகத்தில் மிகப்பெரிய ஒரு அடுத்த லெவல் ஒரு வளர்ச்சிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு இடத்தை வித்து இன்னொரு இடம் வாங்கணும், ஒரு பூமியை வித்து ஒரு சுபகாரியம் செய்யணும், ஒரு இந்த இடம் மாறினா எனக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருங்க, ஆனா ஒரு பூமியை என்னால் விற்க முடியல, ஒரு வீடு என்னால் விற்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தடையில்லாமல் உங்க சொத்துக்கள்ல என்ன வில்லங்கங்கள் இருந்தாலும் கூட அதை சரி செய்து அந்த பூமியை மாற்றி உங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு குரு பகவான் கொடுப்பார். அதே போல ஆறாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை, தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த காலமைப்பு ஆறாம் பாவகம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த ஆறாம் பாவகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிறப்பாக செயல்படக்கூடாது. சிறப்பாக செயல்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் அதிகமாகும், அதே நேரத்தில் நோய் அதிகமாகும், எதிரிகள் அதிகமாவாங்க, தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும், தன்னுடைய சுயமரியாதை கெடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிறைய பேருக்கு பாருங்க, கடந்த காலகட்டங்களில் தேவையில்லாத மன உளைச்சல், சார் தீராத கடன் இருக்கு, அதே போல என்னுடைய தொழில் பெரிய லெவல்ல வளர்ச்சி பண்ண கொண்டு போக முடியல, எனக்கு ஒரு தொழில் பார்ட்னர் சரியா அமையல, இல்ல குடும்ப ரீதியான பிரச்சனைகள், அதே நேரத்துல குழந்தைகளுடைய வளர்ச்சி சரியா இல்லை, அதே போல தன்னுடைய உடல் ஆரோக்கியம் சரியா இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை எந்தெந்த வகையில முடக்க முடியுமோ எல்லா விதமான பிரச்சனையும் உருவாக்குற இடம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் குரு பகவானது பார்வையின் மூலம் சுப தன்மை அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவான எல்லா விதமான பாதிப்புகளும் குறையும், கடன் தீரும், எதிரிகளுடைய பிரச்சனைகள் சரியாகும், உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் பெறும். நீங்க இதுவரையும் இருந்த ஒரு குழப்பங்கள்ல இருந்து அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, சார் எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, நான் சாதிச்சிருவேன் அப்படிங்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சராசரி வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானது பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அறுபத்தி ஐந்து சதவீதம் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா? தனஸ்தானத்தை குரு பார்ப்பதன் மூலம் தனம் லாபம், குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதன் மூலம் குடும்ப விருத்தி, அதே போல நாலாம் பாவகத்திற்கு குரு பார்வை இருப்பதனால் மண்மனை சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, ஆறாம் பாவகத்துக்கு குரு பார்ப்பதனால் கடன் சுமை தீர்வு, எதிரிகளுடைய ஒரு பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்குகள் இருந்தாலும் தீரும், உங்களுக்கான நெகட்டிவ் எல்லாமே குறையக்கூடிய இந்த நேரத்துல சாதகமில்லாத திசா புத்தி இருந்தால் நம்மளுடைய ஜாதக முறைப்படி நடக்கின்ற திசா புத்தி சாதகமாக இல்லை என்றால் இந்த சுப பலனை நமக்கு கிடைக்க விடாம தடங்கல் பண்ணலாம். அப்போ இந்த நேரத்துல நம்மளுடைய திசா புத்திகள் சாதகமா இல்லையா அப்படின்னு நம்ம ஜாதகத்தை நம்ம சீர்தூக்கி பார்த்துக்கணுங்க. உங்களுக்கு உங்களுடைய இந்த ஜாதக பலன் துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்க ஆஸ்தான ஜோதிடர், அருகாமையில் உள்ள ஜோதிடர் அவங்க கிட்ட அணுகி உங்களுடைய ஜாதகத்தை இந்த நேரத்துல தெளிவா துல்லியமா பார்த்துக்குவாங்க. இல்லைங்க நாங்க நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கான ஒரு முழு பலன் எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்படி சொன்னாலும் அது எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒண்ணு எங்க ஜாதக ரீதியா ஒரு தடங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. துல்லியமான பலன் தெரிஞ்சு என்ன செய்யணும், அடுத்தது என்ன மாதிரி போனா நம்ம வாழ்வாதாரம் மேன்மைக்கு வரும், என்ன தடங்கள் இதுவரை நம்மளை வளர விடாம தடுத்துதுங்கிறது எல்லாமே நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தது எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த அற்புதமான தசம குருவால் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.